இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தொகுதிக்கான தேர்தல் அறிக்கைன்னு யாருமே இது வரைக்கும் கொடுத்ததில்லை. முதன்முறையாக அண்ணாமலை ஒரு புதிய முன்மாதிரியை தோற்றுவித்திருக்கிறார். ஐநூறு நாட்களில் நூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று கூறியிருக்கிறார். நம்பிக்கை நாயகன்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வர்ணித்திருக்கிறார் என்றால் அந்த நம்பிக்கை நாயகனையே பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சிட வேண்டியதானே? அதுல என்ன பிரச்சனை? ராகுல் காந்தியும் பிரதமர் வேட்பாளராக உங்களால் முன்னிறுத்த முடியவில்லை என்றால் இதுதான் தோல்வியின் தொடக்கம். வினோஜ் செல்வம் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை சென்னை மத்திய தொகுதியில் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று தெரிகிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு road map.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அண்ணாமலையின் தொகுதி அறிக்கையை பார்த்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் கட்சிக்கான தேர்தல் அறிக்கையை தான் பார்த்திருப்போம். ஆனால் அண்ணாமலையோ தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தான் போட்டியிடும் கோவை மக்களவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை கோவை பிஜேபி வேட்பாளரும் தமிழக பிஜேபி தலைவருமான அண்ணாமலை நேற்று வெள்ளிக்கிழமை வெளியிட்டார். கோவை தொகுதியில் ஐநூறு நாட்களில் நூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று அந்த தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறார். தேர்தல் அறிக்கையில என்ன கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்ப்போம். கோவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டப்பேரவை அலுவலகங்களிலும் மக்கள் குறைதீர் மையங்கள் அமைக்கப்படும். காமராஜர் பெயரில் கோவையில் நடமாடும் உணவகங்கள் நிறுவப்படும். மத்திய அரசு உதவியுடன் கோவையில் உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கோவையில் இருநூத்தி ஐம்பது மக்கள் மருந்தகங்கள், முதியோருக்கு மருத்துவ மையம், மூன்று உணவு வங்கிகள் அமைக்கப்படும். நாடு முழுவதும் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு கோவையிலிருந்து பத்து ரயில்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கோவையில் ஐஐஎம் கொண்டு வர வலியுறுத்துவோம். பல்லடத்தை ஆயத்த ஆடை உற்பத்தி மையமாக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். கோவை எப்போதும் பசுமையாக இருக்க மரங்கள் நட்டு பசுமை பரப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரவணப்பட்டியில் மக்களின் பொழுதுபோக்குக்காக பொது பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சரவணப்பட்டியில் மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கோவை விமான நிலையத்தை உலகத்தரத்துக்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான நிலையமாக, சர்வதேச விமான முனையமாக அது மேம்படுத்தப்படும். மெட்ரோ திட்ட பணிகள் விரைந்து முடிக்கப்படும். விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான யானைமலை நல்லாறு திட்டம் செயல்படுத்தப்படும். நொய்யல் நதி, அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையின் நீர்வளம் மேம்படுத்தப்படும். விசைத்தறி உரிமையாளர்கள் பயன்பெறும் வகையில் டெக்ஸ் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும். ஆட்டோமேட்டிவ் கேரிடார் அமைக்கப்படும். கோவை டிஃபென்ஸ் கேரிடார் செமி கண்டக்டர்களை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திடம் வலியுறுத்தப்படும். மத்திய அரசின் நான்கு நவோதயா பள்ளிகள் அமைக்கப்படும். ஆசியாவின் மிகப்பெரிய விளையாட்டு பயிற்சி மையங்களில் ஒன்றான தேசிய விளையாட்டு ஆணையம் மற்றும் பாட்டியாலாவின் கிளை பயிற்சி மையம் ஆகியன கோவையில் அமைக்கப்படும். கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பணிகள் தணிக்கைக்கு உட்படுத்தப்படும். ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களில் முறைகேடு நடந்திருப்பது தெரிய வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். என்ஐஏ மற்றும் என்சிபி கிளை அலுவலகங்கள் செயல்படும் என்று கோவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாண்டு முடிவில் சர்வதேச தரமுள்ள நகராக கோவை மாறியிருக்கும் என்று தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். சோ அண்ணாமலை வந்து ரொம்ப ஒரு முன்னோடியான ஒரு விஷயத்தை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்தியால யாருமே இந்த மாதிரி ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்க மாட்டார்கள். ஏன்னா எல்லாருமே ஒரு கட்சிக்கான தேர்தல் அறிக்கைன்னு பார்ப்போம். அந்த தேர்தல் அறிக்கையில பரவலா எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தொகுதி, அந்த தொகுதிக்கான ஒரு தேர்தல் அறிக்கை அதை வந்து அவர் சமர்ப்பிக்கிறார். அதுல அவர் என்ன ஒரு வாக்குறுதி தருகிறார்னா, நான் சொல்லி இருக்கிற இந்த நூறு உத்தரவாதங்களை, இந்த நூறு வாக்குறுதிகளை ஐநூறு நாட்களில் முடித்து காட்டுவேன் என்று சொல்லுகிறார். இப்ப இதன் மூலமா அவர் வந்து மற்ற வேட்பாளர்களுக்கு ஒரு மாடலாகவும் ஆகி இருக்கிறார் அண்ணாமலை. இப்ப இதே போல பிஜேபி சார்பில் மற்ற தொகுதிகளில் நிற்கக்கூடிய மற்ற வேட்பாளர்களும் தத்தமது தொகுதிகளுக்கான ஒரு தனி தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்களா இல்லையா அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை அண்ணாமலை தொடங்கி வைத்திருக்கிறார். இது ஒரு நல்ல அணுகுமுறை. இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் அவரவர் தனித்தனியாக வாக்குறுதி அளிப்பது, அதுக்கப்புறம் அப்படி பண்ணிட்டாலே மக்கள் வந்து மானிட்டர் பண்றதுக்கு ஈஸியாயிரும். இவ்வளவு தூரம் இவர் சொன்னாரு, இவர் சொன்னதை நம்பி நம்மளும் தேர்ந்தெடுத்துட்டோம், இப்ப அவர் எவ்வளவு செய்யறான்னு பார்ப்போம். இப்ப அவங்க செய்ய செய்ய டிக் அடிச்சுட்டு வருவாங்க. அடுத்த தேர்தல் வருகிற போது கேண்டிடேட்டை வந்து அசஸ் பண்றதுக்கு மக்களுக்கு இது வசதியாக இருக்கும்.
இது வந்து ஒரு தேர்தல் மானி மாதிரி. ஒருத்தரை அளவு எடுக்கிறதுக்கு, ஒருத்தரை வந்து ஒருத்தரை பத்தி அசஸ்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு இது மிக சரியான கருவியாக இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம். இது இதுவரைக்கும் யாருமே பண்ணதில்லை. தொகுதிக்கான தேர்தல் அறிக்கைன்னு யாருமே இது வரைக்கும் கொடுத்ததில்லை. முதன்முறையாக அண்ணாமலை ஒரு புதிய முன்மாதிரியை தோற்றுவித்திருக்கிறார். அதன் மூலம் அண்ணாமலை ஒரு ரோல் மாடலாக மாறியிருக்கிறார். இனிமேல் இதை பின்பற்றி மற்ற கட்சிகளை சேர்ந்த மற்ற வேட்பாளர்கள் இதே போல சொல்லுவாங்களா, தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்களா இல்லையா, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எனிகோ ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நல்ல விதமா கரெக்டா, அதுவும் தமிழ் வருஷப்பிறப்பை ஒட்டி அண்ணாமலை தொடங்கி வைத்திருக்கிறார். அண்ணாமலைக்கு நம்முடைய வாழ்த்துகள்.
இந்தியாவுக்கான விடியலை தருமாறு ராகுலிடம் கூறியிருக்கிறாரே மு க ஸ்டாலின்.
அதாவது கோவை செட்டிப்பாளையத்தில் நேற்று நடைபெற்ற இண்டி கூட்டணி பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசினார். அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, அவர் சொன்ன அந்த எக்ஸாக்ட் வேர்டிங்ஸ் அதை அப்படியே தர்றேன். ராகுல் காந்தி அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக என அழைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார்.
நம்ம ஸ்டைல்ல வரவேற்கணும்னா பிரதர் ராகுல் அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக.
இந்த ராகுல் காந்தியை வருக, இது தருக அப்படிங்கிறது கலைஞர்டேந்து அவர் கடன் வாங்கிறது. இதற்கு முன்னால இந்திரா காங்கிரசுக்கும் டிஎம்கேக்கும் இடையில அலையன்ஸ் ஏற்பட்டப்போ மதுரையில மேற்கு மாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்பில் வைத்து ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் வைத்து கலைஞர் அப்போது இந்திரா காந்தியை மேடையில் வைத்துக் கொண்டு சொன்னது, ஏன்னா கலைஞர் பேசி முடிக்கிறாரு, அதுக்கு அடுத்தது இந்திரா காந்தி பேச போறாங்க. அப்ப தான் பேசி முடிக்கிறப்போ இந்திரா காந்தியை பேச அழைக்கிறார் கலைஞர். அப்போ அவர் சொன்ன வார்த்தை அது என்னன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னார். இது எப்பன்னா எண்பது எலெக்ஷன்ல அவர் சொன்னார். ஏன்னா எழுபத்தி ஏழுல ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஆனா அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிற உள் முரண்களாலையும் உள் தகராறுகளாலும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துல அந்த கவர்மெண்டே கொலாப்ஸ் ஆச்சு. அப்ப திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எலெக்ஷன் வருது. அப்போ இந்திரா காங்கிரஸும் டிஎம்கேயும் ஒரு அலையன்ஸ்ல வர்றாங்க. அப்பதான் மதுரையில வச்சு கலைஞர் இந்திரா காந்தியை பார்த்து சொன்னது, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று. இப்ப அதே பாணியில கலைஞருடைய மகன் இந்திரா காந்தியுடைய பேரனை பார்த்து ராகுல் காந்தி அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார்.
அதுக்கப்புறம் இன்னும் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மக்களிடம் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள் என்ற அண்ணாவின் சொல்லின் வழியே அவர் மக்களுடன் நடந்து காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறார். யார்? ராகுல் காந்தி. மக்களுடன் நடந்துன்னா அந்த பாரத் ஜோடோ யாத்திரையை சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். சமூக நீதியின் அம்சங்கள் கொண்ட அந்த தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலில் கதாநாயகன் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை உருவாக்கி இருக்கிறார். இந்த எலெக்ஷனோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தான்.
எனக்கு என்ன இது இதெல்லாம் கேட்டதுமே எனக்கு தோன்றிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கான விடியலையே தர வேண்டியது ராகுல் காந்தி தான் அப்படின்னு நீங்கள் சொன்னார். ஏன் வெளிப்படையா ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கல? அது செய்திருக்கலாமே, அது என்ன உங்களுக்கு தயக்கம்? பிரதமர் வேட்பாளர் யாருங்கிற கேள்விக்கு இந்த கூட்டணியின் முகம்தான் பிரதமர் வேட்பாளர் முகம்னு எதுக்கு சொல்லணும்? இவர் தானே நம்பிக்கை நாயகன், இவர் பேரையே சொல்லலாமே. ஏன் போன தேர்தலில் நீங்க சொன்னீங்களே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் அறிவித்தது யார்? ராகுல் காந்தி சார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய சொந்த கட்சியான காங்கிரஸ் கூட அறிவிக்கல, நீங்கள் தானே அறிவித்தீர்கள். ஆனா இந்த தடவை அந்த அறிவிப்பை செய்யவே மாட்டேங்கிறீங்க. ஆனா ராகுல் காந்தி புகழ்ந்து தள்ளுகிறீர்கள். இத்தனை புகழ்ச்சிக்கும் உரியவர், அதற்கான தகுதிக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி என்று நீங்கள் முழுமையாக நம்பினால் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன பிரச்சனை? இல்ல இன்னொன்னு என்னன்னா, இந்த தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலுடைய கதாநாயகன் என்று ஸ்டாலின் சொல்லுகிறார். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து இப்ப தேர்தலுடைய கதாநாயகன், சரி, லெட்டஸ் அசியூம் அப்படியே ஓகே. இப்ப நாளைக்கு காங்கிரசும் இந்த இந்திய கூட்டணி படுதோல்வி அடைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ இந்த தேர்தல் அறிக்கையை இந்த தேர்தலின் வில்லன் என்று எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா இந்திய மரபுப்படி கதாநாயகனாக இருந்தால் ஜெயிக்கணும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். கதாநாயகன் வந்து தோல்வி அடைய மாட்டான். எந்த படத்திலையும் எம்ஜிஆர் தோற்றதில்லை, நம்பியார் தான் தோப்பார். இவர் கதாநாயகன் தானே, இந்த இந்த தேர்தல் அறிக்கை தானே கதாநாயகன், ரைட். நாளைக்கு காங்கிரஸ் ஐம்பது சீட்டுக்கு மேல தாண்டல, முப்பத்தி எட்டுலயும் முப்பத்தஞ்சுலயும் வந்து நிக்குது. காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைகிறது, இண்டி கூட்டணி படுதோல்வி அடைகிறது. இண்டி கூட்டணி மொத்த எண்ணிக்கை நூறு சீட்டு கீழே தான் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ இதை எப்படி இன்டர்பிரேட் பண்றது? இந்த தேர்தல் அறிக்கை, இந்த தேர்தலின் வில்லனே காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிடலாமா? அவர் வந்து ஏற்கனவே இந்த ஐந்து மாநில தேர்தலில் இதே விதமான அறிக்கை, இப்ப இவர் சொல்லியிருக்க அறிக்கை எதுவுமே புதிதில்லை. காங்கிரஸ்ல இப்ப என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ இது வந்து இதற்கு ஜஸ்ட் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் நடந்த ஐந்து மாநில தேர்தல்கள், அதுக்கு முந்தின தேர்தல்களை அங்கே இங்கேயுமா தூவினது. அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இப்போ ஒரு தேர்தல் அறிக்கையா கொடுத்திருக்காங்க.
இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லியிருக்கீங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் ஐந்து மாநில தேர்தலையும் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் மேடைக்கு மேடை. அப்படி சொன்னதுனாலேயே ஐந்துக்கு நான்கு ஒன்றுமில்லாமல் போய் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை தரல. அவர் ஏழை பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் தருவேன்னு சொல்றாங்க. போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க வந்து வருஷத்துக்கு கொடுப்போம், டெபாசிட் பண்ணுவோம், வங்கியில வரவு வைப்போம்னு சொன்னாங்க. யார் நம்பினா? சும்மா அதாவது கவர்ச்சிகரமா அப்படி அள்ளி விட்டாலே மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னா மக்களை முட்டாளாக நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் இப்படிலாம் பண்ணுவாங்க. இப்ப இதே நேரத்துல மோடியை கொடுத்திருக்கிறார் இல்லைங்கிற, ஆனா அவர் என்ன ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா மூணு இன்ஸ்டால்மெண்ட் ஆறாயிரம் கொடுக்கிறார். கரெக்டா கிரெடிட் ஆகுது. ஆக்சுவலா ஒரு அரசுனால அவ்வளவுதாங்க செய்ய முடியும். இன்னைக்கு மாநில அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும் எல்லா அரசுகளும் ஏதோ ஒரு விதத்துல கடன் சுமை இருக்கு. அந்த கடன் சுமையை குறைக்கிற முயற்சியில தீவிரமான முயற்சிகளை மோடி அரசு மேற்கொண்டு வருகிறது. இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ ஒரு ரிட்டர்னே இல்லாம அன்ப்ரொடக்டிவ் எக்ஸ்பென்சஸா சும்மா மாணவரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தூக்கி தூக்கி என்ன நோட் அடிச்சா கொடுக்க முடியும்? எப்படி சாத்தியமாகுது? இதை வந்து எப்படி மக்கள் நம்புவாங்க? அதாவது மெசேஜை காட்டிலும் மெசஞ்சர் யாருங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி வாக்குறுதிகளை காட்டிலும் இந்த வாக்குறுதி தருகிறவர் யார் அப்படிங்கிறதான் மக்கள் பார்ப்பாங்க. அது காங்கிரஸ் தருகிறது என்றால், அதுவும் ராகுல் காந்தி தருகிறார் என்றால் நிச்சயமா நம்பவே மாட்டாங்க, ஓட்டே போட மாட்டாங்க. ஆக்சுவலா ராகுல் காந்தி பேரை சொல்லி ஓட்டு கேட்டா ஓட்டு கிடைக்காது என்பது அந்த இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே நன்றாக தெரியும். அதனால தானே ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர்னு அறிவிக்கல. அதைத்தான் கொஞ்ச நிமிஷத்துக்கு முன்னால் நான் கேட்டுட்டு இருந்தேன். நம்பிக்கை நாயகன்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வர்ணித்திருக்கிறார் என்றால் அந்த நம்பிக்கை நாயகனையே பிரதமர் வேட்பாளர்னு அறிவிச்சிட வேண்டியதானே? அதுல என்ன பிரச்சனை? ஏன் உங்களால முடியல? கடைசி வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறதையும் சொல்ல முடியல. சென்ற தேர்தலில் சொன்னது போல ராகுல் காந்தியும் பிரதமர் வேட்பாளராக உங்களால் முன்னிறுத்த முடியவில்லை என்றால் இதுதான் தோல்வியின் தொடக்கம். ஒரு பிரதமர் வேட்பாளரை அறிவிப்பதிலேயே நீங்கள் தோல்வியை கண்டிருக்கிறீர்கள். இந்தி கூட்டணி தோல்வியை கண்டிருக்கிறது. இதுக்கு மேல எலெக்ஷன்ல போய் ஜெயிக்கவா? வேணும்னா ஒரு சில மாநிலங்கள்ல ஜெயிக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல ஓரளவு பாசிட்டிவா ரிசல்ட் டிஎம்கே கூட்டணிக்கு வரலாம், கேரளத்துல வரலாம். ஆனா அதை தாண்டி மற்ற ஸ்டேட்ஸ்ல இந்தியா என்பது மிகப்பெரியது. இந்த ரெண்டு மூணு ஸ்டேட்ஸ்ல கூட்டி என்ன வருதோ அதுதான் இந்திய கூட்டணியுடைய மொத்த எண்ணிக்கையாக இருக்க போகிறது. அப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல கொஞ்சம் ஜெயிப்பாங்க. இதை தாண்டி சோ இந்த வெற்றிக்கு பின்னால காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சம்பந்தமே கிடையாது. தமிழ்நாட்டுல டிஎம்கே கூட்டணி ஜெயிக்கிறதா டிஎம்கே உடைய செல்வாக்குனால. இப்படி ஒரு காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை செய்யவில்லை என்றாலும், இப்படி ஒரு தேர்தல் அறிக்கை அவர்கள் தரவில்லை என்றாலும் கூட திமுகவுடைய செல்வாக்குனால ஓரளவுக்கு அவங்க நிச்சயமா நல்லாவே ஜெயிக்கத்தான் போறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதே போலதான் ஒரு சில மாநிலங்கள்ல. அப்படிங்கிறப்போ உண்மையிலேயே இந்தி கூட்டணி தள்ளாடி கொண்டிருக்கிறது. அது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அவர்களால பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க முடியாமல் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது இல்லையா? அதுவே வீழ்ச்சிக்கான ஆரம்பம். அது வீழ்ச்சியை தெளிவாக காட்டக்கூடிய சமிக்கை. அவங்க உண்மையில பிஜேபிக்கு மாற்று வைக்கணும் அப்படின்னா, மோடிக்கு மாற்றாக ஒன்றை சொல்லணும் அப்படின்னு நினைச்சால் மோடிக்கு மாற்றாக ஒரு தலைவர் பேரை சொல்லுங்க. அங்க மோடி பிரதமர் வேட்பாளர், இங்க இவர்தான் பிரதமர் வேட்பாளர், ஒரு ஆளை சொல்லுங்க. அது சொல்லாத வரை நீங்கள் தேர்தலுக்கு முன்பாகவே தோற்க தொடங்கி விட்டீர்கள் என்று பொருள்.
சென்னை மத்திய தொகுதியில் வினோஜ் முந்துகிறாரா?
அதாவது ஒரு ஆச்சரியமான விஷயம், கடந்த ஒரு நான்கு நாட்களாக தொடர்ந்து பல்வேறு தரப்புல இருந்து நான் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மத்திய சென்னையில வினோஜ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. வினோஜ் செல்வம் பிஜேபி கேண்டிடேட் பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து தயாநிதி மாறனுக்கும் வினோஜ் செல்வத்துக்கும் இடையிலான அந்த போட்டிங்கிறது ரொம்ப கடுமையாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுல ஒரு சில கருத்து கணிப்பு நிபுணர்கள் அவர்கள் எனக்கு தெரிவிச்சதுலையும் இதே விஷயத்த சொல்லிட்டே இருந்தாங்க. நான் முதல்ல சொன்னப்ப நம்பல. ஏன்னா தயாநிதி மாறன்கிறது மத்திய தொகுதியை பொறுத்தளவு ஒரு பெரிய ஹெவி வெயிட். அவரை எதிர்த்து வினோஜ் செல்வம் அந்த அளவுக்கெல்லாம் முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம், ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து ஒரே விதமாக தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. இதுல உச்சகட்டம் என்னன்னா, ஒரு ஆங்கில நாளேட்டுல ரொம்ப சீனியர் லெவல் போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சீனியர் எடிட்டர், அவர் வந்து அவருடைய பேரை சொல்ல விரும்பல, அவர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் அனுப்புகிறார். அவர் என்கிட்ட கேள்வி கேட்டு ஒன்று அனுப்புறார். அவர் ஆங்கிலத்துல அவர் என்ன அனுப்பிச்சிருந்தாரோ அதை அப்படியே சொல்றேன். Sir, I request you to give me a response to this. It looks like Vinoj Selvam will give D M K the toughest fight among the three Chennai constituencies. Resentment against Maran, absence of another party to split anti-D M K votes, anger over D M K poaching up flood relief and P M K support. Would you agree with this assessment, sir? இது வந்து அவர் என்கிட்ட கேள்வி கேட்டு இருக்கிறார். ஸோ இவரும் இத்தனைக்கு இவரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு senior level editor, senior editor. அவர் வந்து வினோஜ் செல்வம் ரொம்ப ஒரு டஃப்பான ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு, இது ரொம்ப நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ இது தொடர்பாக நான் பல தரப்புல பேசினப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மத்திய சென்னையில இருக்கக்கூடிய எல்லா அசம்பிளி செக்மெண்ட்ஸ்லையும் வினோஜ் செல்வத்தினுடைய பெயர் போய் சேர்ந்து இருக்கிறது. பல இடங்கள்ல பல கடைகள், ஈவன் வீடுகள்ல வினோஜ் செல்வத்தினுடைய படத்தை அவங்க ஒட்டி வச்சிருக்காங்க. வினோஜ் செல்வம் ஒரு தெளிவான ஒரு ஃபைட்டு, மொத்தமா தன்னுடைய எஃபர்ட்ஸை ரொம்ப சயின்டிபிக்கா ஒன்று குவித்து ஆர்கனைஸ்டு மேனர்ல பிரமாதமாக பாடுபட்டு வருகிறார். இதுக்கு முன்னால் அப்படிதான் துறைமுகம் தொகுதியில போட்டியிட்டப்போ சேகர் பாபுவே அவர் வந்து நடுங்க வைத்தார். ஒரு ஒரு சில ரவுண்ட்ஸ் வந்து சேகர் பாபுவை காட்டிலும் வினோஜ் செல்வம் கூடுதலாக வாக்குகள் பெற்று முன்னணியில் இருந்தார். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்ப அதே போல இவர் வந்து அந்த போட்டியை கடுமையாக்கி இருக்கிறார். அத்தனை பேரையும் வினோஜ் செல்வம் திரும்பி பார்க்க வைப்பார் என்று தோன்றுகிறது. லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ திரும்ப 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 எல்லோருமே வினோஜை பத்தி பேசுறாங்க. பேசுறவங்க அத்தனை பேருமே பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், பேசுறவங்க அத்தனை பேருமே கருத்து கணிப்போட தொடர்பு கொண்டவர்கள், பேசுகிற அத்தனை பேருமே தேர்தல் ரிசல்ட்ஸ், பொலிட்டிக்கல் டீட்டெயில்ஸை அக்குவேற ஆணிவரை பிரிச்சு ஆய்வு செய்யக்கூடியவர்கள். இப்ப ஏன்னு எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு ட்ரமண்டஸ் இன்டலெக்சுவல், அவர் பிரமாதமா அனலைஸ் பண்ணக்கூடியவர். அவர் தான் இப்படி ஒரு இன்புட்டை எனக்கு அனுப்புறாரு. ஸோ அப்படின்னா வினோஜ் செல்வம் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை சென்னை மத்திய தொகுதியில் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று தெரிகிறது. வினோஜ் செல்வத்துக்கு நம்முடைய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.